அனைவருக்கும் வணக்கம். காலைல கூட நாங்கள் ரெண்டு நண்பர்கள் கூட காலைல சாப்பிட்டுட்டு வரும்போது நோக்கு வர்மம் பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வரோம். நோக்கு வர்மம்னா மெய் தீண்டா காலம். அப்போ நம்ம உடம்புல எது தீண்டாத வர்ம பாயிண்ட்டோ அதுதான் நோக்கு வர்மம். அந்த பாயிண்ட் ஆக்டிவேஷன் பண்ணி அதுக்கான பயிற்சி கொடுப்பார் போல் அப்படி பேசிட்டு வந்தோம். ஏன்னா நோக்கு வர்மம் நம்ம கேள்விப்பட்ட விதம் அப்படி. ஆனால் இங்கே நோக்குனாக்க நோக்குதல், ஒன்றை நோக்கி கவனத்தை செலுத்துதல், பயணித்தல். அது எதுலன்றது ஒரு வாழ்வியல் முறையாக அந்த வாழ்வியல் கல்வியை நம்மளுக்கு ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கிறாரு. உண்மையிலேயே பெரிய விஷயம் இது. ஏன்னா அந்த 7 உணர்வுகள் பாசிட்டிவ் இல்லை, நெகட்டிவும் இல்லை. அந்த 7 உணர்வுகள் நம்ம எப்படி சரியாக பயன்படுத்துறது, இதை வந்து இது வரைக்கும் யாரும் இப்படி பேசுனது இல்லை. ஐயா தான் இதை முத முத பேசுகிறார். நான் இதான் முத தடவை கேட்குறேன். இதை ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே போல் தியானம் பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த அமைதி. நான் எப்போ படுத்தேன் எப்போ ஏந்திரிச்சேன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஆழ்ந்த அமைதி மனநிலை வந்து உள்ள கிடைச்சிது. இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோங்க ஐயா. ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா 7 வருடங்கள் ஆகும்னு சொல்கிறாரு அந்த அந்த நிலையை அடையிறதுக்கு, நோக்கு வர்ம சிகிச்சை நிலை அடையிறதுக்கு. நாங்கள் ரொம்ப தயாராக இருக்கிறோம். 7 மாதத்துல அந்த நிலையை அடைவோங்க ஐயா.
வெரி குட்.
நன்றி.
7 மாசத்துல நினைச்சிருக்கீங்களா?
வாழ்க மகிழ்ச்சியுடன்.